Welcome to our Aanmeega Kalanjiyam channel. ஆடி சுவாதிக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று முக்கியமானது ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் உருவான நாள் இது. அருமையான தத்துவ கருத்துக்கள் பொதிந்துள்ள ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் பிறந்த தினம் என்று. சீதக்கலபச் செந்தாமரை பூம்பாத சிலம்பு என்று ஔவையார் பாடிய விநாயகர் அகவலை கேட்டிருப்போம். விநாயகருக்கு மிகவும் பிடித்த பாடல் இது. விநாயகரே ஔவையார் முன் நேரில் தோன்றி அவரை பாடும்படி சொல்லி தலையாட்டி கேட்ட பாடல் இது. திருமாக்கோதை என்னும் சேரமான் பெருமாள் மன்னர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நெருங்கிய நண்பர். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இல்லறம் வெறுத்து கைலாயம் செல்ல எண்ணி சிவபெருமானை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார். சிவன் அவரை கைலாயத்திற்கு அழைத்துச் செல்ல ஐராவதம் என்னும் தேவலோக யானையையும் தேவர்களையும் அனுப்பினார். சுந்தரரும் யானை மீது ஏறி கிளம்பிவிட்டார். அப்போது வெளியில் சென்றிருந்த சேரமான் பெருமாள் வானத்தில் இந்த அதிசயத்தை பார்த்தார். அவருக்கு சுந்தரரை பிரிய மனமில்லை. எனவே தன் குதிரையில் ஏறிய அவர் அதன் காதில் சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதினார். உடனே குதிரையும் கைலாயத்தை நோக்கி பறந்தது. இதை அறிந்த மன்னரின் படைத்தலைவர்கள் அவரை பிரிய மனமின்றி தங்களை தாங்களே மாய்த்து கொண்டனர். அவர்களது உயிரும் கைலாயத்தை நோக்கி பறந்தது. இப்படி சென்ற சுந்தரரும் சேரமான் பெருமாளும் கீழ்நோக்கி பார்த்தனர். கீழே திருக்கோவிலூர் என்ற சிவத்தலத்தில் வீற்றிருக்கும் தல விநாயகரை ஔவையார் வழிபட்டு கொண்டிருந்தார். ஔவையார் விநாயகர் பூஜையில் இருப்பதைக் கண்டு நீயும் வாயேன் பாட்டி என்று அழைத்தார்கள். பூஜையை முடித்துவிட்டு வருகிறேன் என்று ஔவை பாட்டி பதிலளித்தாள். ஔவை பிராட்டி கைலை மலைக்கு முன்னமே சென்று சுந்தரருக்கு சிறப்பான வரவேற்பு புரிதல் வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். பூஜையின் வேகத்தை கூட்டினார். விநாயகப் பெருமான், ஔவையே விரைவாக பூஜை புரிய காரணம் யாது என வினவ கைலை செய்யும் ஆவலை மூதாட்டியும் தெரிவித்தாள். புன்முறுவல் பூத்த ஸ்ரீ கணேசமூர்த்தி, ஔவையே பதட்டம் கொள்ளாது நிதானமாக பூஜை புரிவாய், யாம் சுந்தரருக்கு முன் உம்மை கைலை சேர்ப்போம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இத்தருணத்தில் ஔவையார் பாடி அருளியதுதான் விநாயகர் அகவல் என்னும் ஒப்பற்ற பாடல் தொகுப்பு.
72 வரிகளை கொண்டது. பாராயணம் புரிய மிகவும் எளிதானது. அகவல் துதியால் பெரிதும் மகிழ்ந்த விநாயகக் கடவுள் தன் துதிக்கையால் ஔவையை பற்றி தூக்கி ஒரு நொடியில் கைலை மலையில் சேர்ப்பித்து அருளினார். இந்நிகழ்வு நடந்தேறி வெகுநேரம் சென்ற பின்பே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலை மலை ஏகினார். ஔவை பிராட்டியும் வரவேற்று பேருவகை கொண்டார். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானின் கருணைக்கு எல்லை என்பதே கிடையாது. ஔவையாரை திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தின் தல விநாயகர் விஸ்வரூபம் எடுத்து தனது துதிக்கையால் திருக்கயிலாயம் கொண்டு போய் சேர்த்ததால் பெரிய யானை கணபதி என்று அழைக்கப்படுகிறார். கைலாயத்தை அடைந்த பிறகு ஔவையாரை சுந்தரரும் சேரமான் பெருமாளும் ஆச்சரியப்பட்டு நடந்த விவரத்தை கேட்டனர். விநாயகர் முதற்கடவுள். அவரை வணங்குவோர் எல்லாவற்றிலும் முதல் நிலையில்தான் இருப்பார்கள் என்றாள் ஔவை. இப்படி பிறந்ததுதான் விநாயகர் அகவல் என்னும் தேன் தமிழ் பாடல். விநாயகர் அகவலை அனைவரும் பாராயணம் செய்வோம். ஆனைமுக இறைவனின் திருவருளை பெற்று உயர்வு பெறலாம். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.